வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது சகல கட்டுகளையும் தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு மந்திர பிரயோகத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து கட்டு கட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கட்டுன்னா என்ன, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? உங்களோட வாழ்க்கையில நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறுதல் ஆகி போயிடும். நல்லா பண வருமானம் வந்துகிட்டு இருக்கும், திடீர்னு அந்த பண முடக்கம் ஏற்பட்டுரும். நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, வேலையில வந்து போக முடியாத அளவுக்கு மனநிலையாகப்பட்டு மாற்றம் அடைஞ்சிடும். எதுக்கு நம்ம வேலைக்கு போகணும்? தினந்தோறும் 6 நாள் போய்கிட்டு இருப்பீங்க, 6 நாள் போறவங்க 2 நாள் 3 நாள் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஏதோ பேருக்கு வேலைக்கு போயிட்டு கூட ஒரு சூழல் ஏற்பட்டுரும். நல்ல வீட்டில் வந்து சந்தோஷம் வீட்டுள்ள வந்தாலே ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் அந்த சந்தோஷமாகப்பட்டது வீட்டுக்குள்ளே இருந்தால் நம்மளுக்கு பிடிக்காத அளவுக்கு ஆகிடும். எங்கேயும் ஏஞ்சி வெளியே போகணும், குடும்பத்துக்கு கூட வந்து ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து தவிர்த்துரும். வீட்டுக்குள்ளே வந்தாலே ரொம்ப கோபமாக இருக்கும், சும்மா எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம், சின்ன விஷயத்துலாம் கோபப்படுவோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் போனோம்னாக்கா நம்ம வேண்டுற வேண்டுதல் வந்து சீக்கிரம் பழிச்சிரும். ஆனால் இந்த கட்டு விஷயங்கள் இருக்கிறப்ப நம்ம எவ்வளோ தான் வேணாலும் எவ்வளோ தான் பூஜைகள் செஞ்சாலும் அந்த வேண்டுதலாகப்பட்டது நிறைவேறாது. ரொம்ப வந்து தாமதமாக இருக்கிற மாதிரியே ஒரு சூழலாக இருக்கும். நம்ம நினச்சி வேண்டுற விஷயங்கள் சீக்கிரம் நடக்காது, நடக்கிற மாதிரியே இருக்கும், டக்குன்னு சொல்லிட்டுன்னு நடக்காமல் தோல்வியில் முடிச்சிடும். சரியா? நம்ம வேண்டக்கூடிய விஷயங்களாகப்பட்டது தெய்வங்களும் துணை இல்லாமல் கொஞ்சம் தள்ளி போயிடும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏற்படும். ஆனால் அந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்க மேலே அறிகுறிகள் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கட்டி இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி கட்டி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நீங்களே வந்து பண்ணிக்கலாம். ஒரு மாந்திரிகை வந்து தேடி தான் போய் நம்ம பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் உங்களுக்கு சாதாரணமாக எளிமையாகவே கிடைக்கும். நீங்களே வந்து கட்டை எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த நான் சொல்லக்கூடிய முறை மனிதர்களுக்கும் நம்ம கட்டை இருக்கலாம், உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கலாம், இல்லை வேற யாருக்கான கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். மீண்டும் வந்து உங்கள் குலதெய்வத்துக்கோ இல்லை நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கோ ஏதோ ஒரு கட்டு இருக்குது சொல்லிட்டு உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சானாக்க தெய்வத்தோட பேரை சொல்லி கூட இந்த முறையை நீங்கள் பண்ணி நீங்கள் தெய்வத்தோட கட்டுகளை வந்து நீங்கள் அறுத்து விடலாம். தெய்வத்தோட கட்டை அறுத்து விட்டீங்கன்னாக்கா இப்போ வந்து உங்களோட குலதெய்வ கோயிலே ஒரு கட்டு இருக்குது, உங்க மனசுக்கு ஏதோ தெரியுது, கொஞ்சம் ஆன்மீக வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில விஷயங்களாகப்பட்டது தெரியும். தெய்வத்து மேலே சிந்தனையாக இருக்கக்கூடியவங்களுக்கு தெய்வத்தோட சக்தி எப்படி இருக்கு என்ன ஏதுன்றது அந்த இடத்துக்கு போனாலே வந்து தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் ஒரு சம்பந்தம் ஒரு பந்தம் இருக்கும் இல்லையா? அந்த டைம்ல நம்மளுக்கு தெரியும். ஆனால் தெய்வத்துக்கு வந்து கட்டி இருக்குன்னு நம்ம மனசு உண்மை தோணுச்சுனாக்க இந்த நான் சொல்லக்கூடிய முறையை வந்து தவறாமல் பயன்படுத்தி பாருங்க. தவறாமல் செய்யுங்க, தெய்வத்தோட கட்டாகப்பட்டது அகன்று விடும். அகன்றுச்சுனாக்கா இந்த கோயிலில் வந்து சாமியாடி இருப்பாங்கல்ல, சாமியாடிக்கு வந்து கனவு மூலியமா போயிட்டு வந்து காட்டும். தன்னை வந்து ஒரு சங்கிலியோ கையிலோ சுத்திக்கிட்டு இருந்தது, தானாக கழண்டி போனது மாதிரி கனவு வரும். இல்லை தன்னோட உடலில் வந்து கொஞ்சம் உடல் வந்து பாரமாக இருக்கும், அந்த பாரமாகப்பட்டது குறைஞ்சது போல் அந்த சாமியாடிகளோ பூஜாரிகளோ வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்க, உணர்வாங்க. அந்த வெயிட்டு அந்த பாரமாகப்பட்டது குறைஞ்சது போல உணர்வாங்க. அந்த உணர்வு வந்துச்சுன்னாவே அவங்களுக்கான பிரச்சனைகளாகப்பட்டது சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இதுக்கு வந்து நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சலிவு பார்க்காம நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கேளுங்க. ஏன்னா நம்ம மொட்டையை வந்து சொல்லிக்கிட்டே போனோம்னாக்கா உங்களுக்கும் வந்து சில விஷயங்கள் அப்படின்றது புரியாமல் போயிடும். எதுக்காக சொல்கிறாரு பண்ணுறாருன்றது உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அதிகமாக பேச மாட்டேன். இப்போ வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நிறையா பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சந்தேகம் கேட்டு நம்ம கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நான் வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். என்னோடய ஃபோன் வந்து நிறையா பேர் கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் வந்து கால் எடுக்க மாட்டேங்கிறீங்க, கால் போக மாட்டேங்குதுன்றாங்க. நான் வந்து வேலையாக இருந்தனாக்கா ஃபோன் வந்து எடுக்க மாட்டேன். சரிங்களா? எடுக்கலைனாக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அதை நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? அது என்ன ஒரு விஷயங்களா இருந்தாலும் உங்களுக்கு கேட்டு நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி எனக்கு கால் பண்ணி நான் எடுக்கலைனாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் SMS message போடுங்க. அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அனுப்பக்கூடிய மெசேஜ் தமிழில் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க, ஆங்கிலத்தில் வேண்டாம். அப்படி டைப் பண்ண முடியாதவங்க வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க எனக்கு. சரிங்களா? என்ன சந்தேகங்கள் இருக்குது, என்ன ஏதுன்றதை. ஏன்னா நான் ஃபோன் பண்ணி எனக்கு நிறைய வேலைகள் இருக்கும், அங்கங்கே போய்கிட்டு இருப்பேன், வந்துக்கிட்டு இருப்பேன். அந்த டைமில் ஃபோன் எடுக்க முடியாது, சைலன்ஸில் இது போட்டிருப்பேன். வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் சைலன்ஸில் தான் இருக்கும் ஃபோனு. பூஜையில் இருக்கிறப்பையும் சைலன்ஸ் தான் போட்டிருப்பேன். எப்போ நானே ஃப்ரீயாக இருந்தால் தான் சைலன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவேன். சரிங்களா? சில வேலை விஷயங்கள் சரி எடுக்க முடியாது, அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம கான்செப்டுக்கு வந்துடுவோம். இப்போ என்னென்னா, இந்த கட்டை இருக்கிறதுக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயங்கள்லாம் நம்மளுக்கு மந்திரங்கள் தேவை கிடையாது. நான் சொல்லக்கூடிய மந்திரம் வந்து சின்ன மந்திரம் தான், எளிமையாக நீங்கள் வந்து புரிஞ்சிக்கலாம். இது வந்து பீஜாச்சாரம் அது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ சொல்லக்கூடிய முறையை நீங்கள் இது வந்து ஏட்டு சுவடியிலேருந்து எடுத்த விஷயங்களாகப்பட்ட சொல்லக்கூடிய முறையை அப்படியே பின்பற்றுவாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரியா? இது வந்து ஏட்டு பிரதிலிருந்து எடுத்தது, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. மாந்திரிக ஏட்டு சுவடியிலேருந்து எடுத்தது பழைய காலத்து முறை இது. நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து இந்த விஷயம் வந்து நான் அனுபவத்தில் வச்சுக்கிட்டு இருந்த விஷயம், நான் கையாண்ட விஷயம். இது நல்லா இருக்கு. சரிங்களா? இது வந்து நல்லா இருக்கு. நம்ம குரு மூலியமாக தான் வந்துச்சு. நம்மளா வந்து எங்கேயும் போயிட்டு இது பண்ணி செஞ்சு நம்ம தேடி எடுக்க கிடையாது. நம்ம குரு கொடுத்தது அதை நம்ம பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? அந்த முறையை வந்து பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். என்னோட கருத்து இதுதான். எனக்கு நல்லா இருந்துச்சு, உங்களுக்கும் நல்லா இருக்கும். உங்களோட முயற்சி திருவினையாக்கும். முயற்சி பண்ணாதான் எந்த விஷயமும் நல்ல மாதிரி உங்களுக்கு கை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. இது வந்து செய்வன கோளாறு எதுவாக இருந்தாலும் இந்த பிரச்சனையை போட்டு சரி பண்ணி கொடுத்துரும். மீண்டும் வந்து எதிரிகிட்ட இருந்து நம்ம நம்ம எதிரியோட தாக்கத்திலிருந்து தப்பிச்சு வெளியே வர்றதுக்கான வழிகளை வந்து இது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த கட்டு விஷயங்களை வந்து அறவே அகற்றி கொடுக்கும் இது. சரியாங்க? இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்க. இது எப்படி பண்ணுறதுனாக்க, ஒரு நீங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரி தான் சாக் பீஸ் எடுத்துக்கோங்க. வீட்டில் ஒரு எந்திரமாகப்பட்டது வரையணும். அந்த எந்திரத்தை வரைகிற மாதிரி இருந்தால் வீட்டில் வரைகிற மாதிரி தான் சாக் பீஸ் எடுத்துக்கங்க. இல்லை வெளியே எங்கேயும் வரைகிற மாதிரி இருந்தாக்க ஒரு சூளம் கொண்டு சூளத்தில் வந்து இந்த பூமியில் வரைகிற மாதிரி இருந்தால் சூளத்தில் வந்து சூளம் இருக்குல்ல, இரும்பு சூளம், அதை வந்து நாட்டு மருந்து கடையில் சின்னதாக விற்கும், வரைய எழுதுறதுக்குன்னு விற்கும். அதை வாங்கி அதுக்கு அதில் வந்து இந்த எந்திரத்தை கீறிக்கிங்க. ஒன்றும் இல்லை, முக்கோணம் போடுங்க. முக்கோணம் தெரியலையே, முக்கோண சக்கரம் தெரியல, அந்த முக்கோண சக்கரம் போட்டுட்டு நடுவில் வந்து வம்முன்னு சொல்லிட்டு போடுங்க. நடு மையத்தில் வம்முன்னு சொல்லிட்டு போடுங்க. மூணு பக்கமும் சூளம் போட்டு இந்த முக்கோண சக்கரத்தில் மூணு பக்கமும் சூளம் போட்டு அந்த மூணு பக்கமும் வம் வம்னு சொல்லிட்டு எழுதுங்க. சரிங்களா? மேலே வம்னு எழுதுங்க, திருப்பி வலது பக்கம் வம்முன்னு எழுதுங்க, இடது பக்கம் வம்முன்னு எழுதுங்க, நடு மையத்திலும் வம்முன்னு சொல்லிட்டு எழுதுங்க. எழுதிட்டு இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம வேப்ப எண்ணெய் இருக்குல்ல, இந்த வேப்ப எண்ணெய் வந்து சின்னதாக சின்ன அகல் விளக்கு இருக்குல்ல, சொப்பு விளக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில். அந்த அகல் விளக்கை வந்து மூணு முக்குலையும் வந்து மூணு விளக்கு வந்து ஏற்றி வச்சிருங்க, பஞ்சு திரி போட்டு. சரிங்களா? அதுக்கு பக்கத்தில் 3 எலுமிச்சை பழத்தை வந்து வச்சுக்குங்க. சரிங்களா? 3 எலுமிச்சை பழத்தை வந்து வச்சுக்கிட்டு மேற்கொண்டு வந்து இந்த நடுமையத்தில் வைக்கக்கூடிய பொருள் என்னன்னாக்க, சங்கன் செடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சங்கன் மூலிகை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த வயல்வெளி பக்கத்தில் வந்து இருக்கும், முளைஞ்சி இருக்கும், அப்படியே முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த சங்கன் செடி. அந்த சங்கன் செடியோட ஒரு குச்சை மட்டும் உடச்சிட்டு வந்துருங்க. நல்லா வளைவாக வளைக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிற மாதிரி ஒரு குச்சை மட்டும் உடச்சிட்டு வந்துருங்க. சரிங்களா? அந்த முள்ளெல்லாம் சீவி விட்டுட்டு அந்த குச்சை மட்டும் உடச்சிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பிரண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரண்டை, அந்த சட்னியெல்லாம் அரைச்சி சாப்பிடுவோம்ல பிரண்டை. அந்த பிரண்டையோட அடிபாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 3 கொத்து பிரண்டை அந்த இலைகளை மட்டும் அந்த அந்த கணு கணுவாக இருக்கும் இல்லையா, அந்த இதை மட்டும் உடிச்சு அந்த கணுவை மட்டும் ஒரு 3 கொத்து ஒடிச்சிட்டு வந்துருங்க. 3 கொத்து கணுவை ஒடிச்சிட்டு வந்துருங்க. ஒடிச்சு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, அந்த எந்திரம் இருக்குது, எந்திரம் வரைகிறதுக்கு முன்னே இந்த சங்கஞ்செடி குச்சியவும் இந்த பிரண்டை செடியோட அந்த பிரண்டை செடி கொத்தவும் வந்து பறிச்சுக்கிட்டு வந்துருங்க. பறிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இந்த கன்னி பெண் நூல் நூக்கிறது, இந்த கன்னி நூல் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இந்த கன்னி நூல் எப்படி பண்ணுறது செய்யறதுன்னு சொல்லிட்டுன்னு சர்ச் பண்ணி பாருங்கள். யூடியூப்லேயும் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டுன்னு அவங்களும் சொல்லுவாங்க. எல்லா விஷயங்களுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் நேரம் போயிடும். சரிங்களா? கன்னி பெண் கையில் கொடுத்து நூல் நூற்றி எடுக்கக்கூடியது தான் கன்னி நூல். அது பஞ்சு வாங்கி கொடுத்து நூற்றி எடுப்பாங்க. வீட்டில் வந்து ஒரு 10 வயசு கீழே இருக்கிற பெண்களோட கொடுத்து இந்த நூலை வந்து நீங்கள் 2 3 வந்து திரித்து கொடுக்க சொல்லுங்கள். சரிங்களா? அந்த நூலை வந்து எடுத்துக்கிட்டு கன்னி நூலை வந்து திரிச்சு தர சொல்லி வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சங்கஞ்செடியோட குச்சி இருக்குல்ல, சங்கஞ்செடியோட குச்சை வில்லு மாதிரி வந்து கட்டுங்க. நம்ம நார்மலாக அந்த நிலா மாதிரி இருக்கும்ல, அரை வட்டம் அரை நிலா மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வில்லு மாதிரி வந்து கட்டுங்க. இந்த நூலை வந்து இந்த கன்னி நூலை வச்சு அந்த குச்சை வளைச்சி நீங்கள் வில்லு கட்டணும். வில்லு கட்டி இந்த பிரண்டை செடி சொன்னான்ல, பிரண்டை செடியை வந்து இந்த வில்லு கூட அந்த குச்சியில் வந்து அப்படியே சுற்றி விடுங்க. சுற்றி விட்டுட்டு நீங்கள் இந்த எந்திரம் இருக்குல்ல, எந்திரத்தோட நடுமையத்தில் வந்து நீங்கள் வைக்கணும். அது எப்படி நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னே என்ன பண்ணணும்னாக்கா, உங்கள் தலையை வந்து 7 முறை வந்து சுற்றணும். உடல் தலையை வந்து 7 முறை, தலையை 7 முறை, உடலாம் உடல் தலை உங்களோட உடம்பை வந்து ஒரு 7 7 முறை வந்து சுற்றி இறங்கு வாங்கி, இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? சுற்றணுன்னாக்கா தலையை வந்து ஒரு 7 முறை சுற்றிட்டு உடலில் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் 7 முறை வந்து ஃபுல்லாக தடவி எடுங்க. இந்த சங்கஞ்செடியாவும் இந்த பிரண்டை செடியை வந்து வச்சுருக்கீங்கல்ல, இந்த பிரண்டை செடி சுற்றி வச்சுருக்கீங்களா, அதையும் வந்து 7 முறை வந்து தடவி எடுங்க. தடவி எடுத்துட்டு அதை எடுத்து அந்த எந்திரத்துக்கு நடு மையத்தில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு முன்னே கொஞ்சம் படையல் போட்டுக்குங்க. சரிங்களா? அவல் பொறி கடலை, பழம்பத்தி, சாம்பிராணி, கற்பூரம், வெத்தலைப்பாக்கு, கொஞ்சம் வெண்பொங்கல், சரியா? இந்த மாதிரி சில படையல் பொருட்களை வந்து போட்டுக்குங்க. கொஞ்சம் மணமாக இருக்கக்கூடிய பூக்கள், இந்த அத்தர் ஜவ்வாது விஷயங்களை வந்து கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. இதை செய்யக்கூடிய நேரம் சனிக்கிழமையாக இருக்கணும், சனி ஹோரையாக இருக்கணும், அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையாக இருக்கணும். மதிய நேரத்தில் வந்து பண்ணுங்க, இது நல்லா சிறப்பாக இருக்கும். மதிய நேரத்தில் பண்ணக்கூடியது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி படையெல்லாம் போட்டுக்கிட்டு பூஜை வந்து தயார் நிலைப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி தலையில் சுற்றி எந்திரத்துக்கு நடுவில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க, இந்த மந்திரம் வந்து ஒரு 10,008 உரு மட்டும் போட்டுக்குங்க. சரியா? 10,008 உரு மட்டும் போட்டு சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்குங்க. கழுத்தளவு தண்ணியிலேருந்து சித்தி பண்ணி வச்சுக்குங்க. சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 108 விதம் ஜபிச்சு 11 நாள் விரதம் இருந்து 108 விதம் கூட நீங்கள் ஜபிக்கலாம். அல்லது நீங்கள் ஒரே நாளில் 1008 உருக்கள் கூட போட்டிங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். 1008 உங்களுக்கு 1008 விஷயங்கள் போட்டாலே போதும் தான், உங்களோட பிரச்சனையை பொறுத்து. 1008 போட்டு பாருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிரச்சனை தீரலைனாக்கா ஒரு உட்காந்து ஒரு 10,008 உருவாவது போடுங்க. உங்கள் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி என்ன பிரச்சனை இருக்குது என்னதுன்னு தெரியல உங்களுக்கு, அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 10,008 உரு போடுங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் முன்கூட்டியே மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பூஜை செய்யும் போதே ஒரே நாள் உட்காந்து 10,008 உரு போட்டிங்கன்னா கூட நல்லது தான். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து கட்டு விஷயங்களாகப்பட்டது வராது. மீண்டும் வந்து நீங்கள் இந்த கட்டு விஷயங்களாகப்பட்டது ஒடிச்சு மீண்டும் வந்து சின்ன சின்னதாக கட்டு விஷயங்களாகப்பட்டது நம்ம ஏற்படுதுன்னு சொல்லிட்டு மனசுக்கு தோணுச்சுன்னா கூட சும்மா ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து இந்த கட்டு மந்திரத்தை ஓதி தலையை சுற்றி ஒரு 11 முறை இந்த கட்டு மந்திரத்தை வந்து சொல்லி நீங்கள் எலுமிச்சை பழத்தை நசுக்கி போட்டாலே போதும், அந்த கட்டாகப்பட்டது ஒடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி முறையை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் ரொம்ப பிரச்சனையாகுது, கட்டாக இருக்கிறோம், 10,008 ஊரு பத்தாதுன்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாக்கா 1008 ஊரு கூட போட்டுக்குங்க. இது சின்ன பிரச்சனை தான் சொல்லிட்டு நினச்சிங்கனாக்கா 1008 ஊரு போடுங்க. இது பொதுவாக 1008 உருவுலேயே வந்து சரியாயிடும் பிரச்சனை. அப்படி சரியாகாத பட்சத்துக்கு 10,008 உரு போட்டுக்குங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து 108 போட்டாலும் வேலை செய்யும், 1008 போட்டாலும் வேலை செய்யும், 10,008 போட்டாலும் வேலை செய்யும். உங்களோட பிரச்சனையை பொறுத்து. அந்த மந்திரமாகப்பட்டது என்னன்னா, வில்லற்று விசையற்று சொல்லற்று சொன்னவன் நாவற்றது போல் தடுக்க வந்தவனுடைய நாவற்றிறங்கி போக சிவாய நம். இதுதான் இதுக்கு உண்டான மந்திரம். ஸ்க்ரீனில் வந்து போட்டிருக்கும் பாருங்க, இதான் இதுக்கு உண்டான மந்திரம். ஏன்னா ஏன் நிப்பாட்டி நிப்பாட்டி போடணும்னா கொஞ்சம் மூச்சு வாங்குது, விடாமல் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, மூச்சு வாங்குது. இதை வந்து பாஸ் பண்ண முடியல இந்த ரெக்கார்டிங் இதில். அதான் கொஞ்சம் முட்டுட்டு சொல்லக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. ஒன்றும் இல்லை, வில்லற்று விசையற்று சொல்லற்று சொன்னவன் நாவற்றது போல் தடுக்க வந்தவனுடைய நாவற்றிறங்கி போக சிவாய நம். அவ்வளோதான் இதுக்கு உண்டான மந்திரம். சரிங்களா? இது ஒன்றும் பெரிய மந்திரமாக ஒன்றும் இல்லை, சின்ன மந்திரமாக தானே இருக்குது. அதான் ஒரு 1008லேருந்து 10,008 ஊர் வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சு இந்த கட்டோடிக்கிற விஷயங்களை வந்து செய்யுங்க. இந்த எலுமிச்சை பழத்தில் என்ன செய்யறதுனாக்க, இந்த எலுமிச்சை பழத்தமெல்லாம் ஜபிச்சு இந்த எந்திரத்துக்கு வச்சுருக்கீங்கல்ல, முக்கோண எந்திரம் போட்டிருக்கீங்கல்ல, அதுக்கு எலுமிச்சை பழத்தை வச்சுருக்கீங்கல்ல, அந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணுறீங்கன்னாக்க இந்த எலுமிச்சை பழத்தையும் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு இந்த மந்திரமெல்லாம் சொல்லி உருவேற்றினதுக்கு அப்புறம் ஒரு கொடுவா ஒன்று எடுத்துக்கோங்க. கொடுவா, எங்கள் ஊரில் வந்து கொடுவாள்னுவாங்க, சில பக்கத்தில் வந்து அருவாள்னுவாங்க. நல்லா கூர்மையாக இருக்கிறது அருவாள் கொடுவாள் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இந்த சங்கஞ்செடியில் வில்லு கட்டி வச்சுருக்கீங்கல்ல, அதையும் அந்த பிரண்டை செடியை சுற்றி வச்சுருக்கீங்களே வில்லில், அதையும் என்ன பண்ணுறீங்க, ஒன்றா சேர்த்து ஒரு மரக்கட்டை இருக்குல்ல, மரக்கட்டை மேலே வச்சு நல்லா நல்லா கொடுவாவில் ஓங்கி ஒரே வெட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போட்டு வெட்டுங்க. சரிங்களா? அந்த வில்லு கட்டிருக்கக்கூடிய குச்சியாகப்பட்டது இரு துண்டாக போகணும். இரு துண்டாக போய் ஒடிஞ்சு போய், ரொம்ப அது சின்னதாக தான் இருக்கும், ஒரு வெட்டிக்கு வந்து ஒடிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாலே வெட்ட தேவை கிடையாது. ஒரு ரொம்ப கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்து வளைக்கிறதுக்கு ஏது வர ஒரு குச்சியாக பார்த்து ஒடிச்சுன்னு வந்துருங்க. சரிங்களா? ஒரே வெட்டில் வெட்டினீங்கனாக்கா அது எப்படி ஒடிஞ்சு போதோ அந்த மாதிரி வெட்டிட்டு அந்த நூலுக்கு பார்த்தீங்கன்னா நூலை வந்து ரெண்டாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சை பழம் 3 வச்சிங்கல்ல, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நசுக்கி போட்டு வந்துருங்க.
நசுக்கி போட்டுருங்க. சரியா? கொஞ்சம் இந்த முக்கூட்டு பாதை இருக்குல்ல, இந்த மந்திரமெல்லாம் ஜபிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒடிக்கக்கூடிய நேரத்தில் முக்கூட்டு பாதையில் அல்லது மயானத்துலேயோ இந்த பாடையை மாற்றி சொல்லுவாங்களே அந்த இடத்துல வந்து ஒடிச்சு போகிற மாதிரி பார்த்துங்க. ஒடிச்சு போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்து இந்த நீங்கள் போட்டிருந்தீங்களே பூஜை பண்ணியிருந்தீங்க அதெல்லாம் வந்து களைச்சிட்டு சாமிக்கு வந்து சுத்த பூஜை, சாமிக்கு வந்து நீங்கள் அன்றாடம் பூஜை பண்ணுவீங்கல்ல அந்த மாதிரி பூஜை வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிக்கிட்டு தெய்வத்திட்டு இருக்கக்கூடிய திருநீரை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு நல்ல மாதிரி தெய்வத்தை வேண்டி படுங்க. படுத்து ஏஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நாளில் உங்களுக்கு சில மாற்றங்களாகப்பட்டது தெரியும். நல்லாயிருக்கும். உங்களோட மனமாகப்பட்டது சந்தோஷமாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும், உடம்புக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். ஆட்கள்கிட்ட வந்து பேசும்போது சில ஒரு என்ன சொல்கிறது பார்த்து சூதானமாக பேசுவீங்க, படப்படன்னு பேச மாட்டீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை யோசித்து அவங்க கேள்விக்கு தகுந்த பதிலை வந்து சொல்லுவீங்க நீங்கள். அதுக்கு அடுத்து நீங்கள் முன்கூட்டியே இதுக்கு இந்த கட்டு இருக்கிறதுக்கு முன்னே உங்களுக்கு இந்த கட்டு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முன்னே உங்களோட வாழ்க்கையாகப்பட்டது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி சகஜமான வாழ்க்கை சூழ்நிலையாகப்பட்டது மாறும். உங்களுக்கு பண வருமானமும் ஆட்கள்கிட்ட ஒரு நல்ல மரியாதையும் வீட்டில் வந்து நிம்மதியும் குழந்தைகள்கிட்ட வந்து சந்தோஷமும் மனைவிகிட்ட வந்து ஒரு அன்பும் ஒரு மரியாதையும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தெய்வங்களோட கோயில் அதிகமாக வந்து தெய்வத்து மேலே நாட்டம் ஏற்படும். தெய்வத்துக்கு பூஜை செய்யணும், கோயிலுக்கு போகணும், அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக தோணும் உங்களுக்கு. அந்த கெட்ட ஒரு எண்ணங்களாகப்பட்டது மனசுக்குள்ளே வராது. ஏதோ நல்ல கோயிலுக்கு போயிட்டு வரலாம், குடும்பத்தோடு போய் சாமி கும்பிட்டு வரலாம், குடும்பத்தோட சந்தோஷமாக வெளியே போயிட்டு வரலாம், எப்பயும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்ன்ற எண்ணங்கள் தான் தோணும். வேற ஒரு என்ன சொல்கிறது, வேற ஒரு அசம்பாவிதமான எண்ணங்கள்லாம் தோணும் இல்லையா மனசுக்குள்ள, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அறவே வராது. நல்லா இருக்கும். தெய்வீகத்தை சார்ந்து தான் உங்களோட மனமாகப்பட்டது பயணம் பண்ணும். சரியா? அதனால் இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு சந்தேகம் இந்த நான் சொன்ன விஷயங்கள் இருக்குதுன்னா என்னோட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் நான் வேலை இருக்கக்கூடிய டைமில் எடுக்க முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். சரியா? என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து டிபி வந்து வச்சுருப்பேன், என்னோட சேனலோட ப்ரொஃபைலே வந்து வச்சுருப்பேன் டிபியாக. சரியா? ஃபோட்டோவை வச்சுருப்பேன், நீங்கள் அதை பாருங்கள். அதில் மந்திரலோகாதிபதினு சொல்லி போட்டு என்னோட நம்பரே இருக்கும், என்னோடய பேரும் இருக்கும், அதில் பாருங்கள். சரியா? அதனால் அதுதான் என்னோடய நம்பரு, பாருங்கள். நான் கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வு சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதிகமான வியூஸ் வர்றதுக்கு உதவி பண்ணுங்கள். நிறையா விஷயங்கள் இருக்குது நம்மக்கிட்ட. கருங்காலியை தண்டம் செய்யக்கூடியது, அதுக்கு போடக்கூடிய எந்திரங்கள் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் பதிவிடலாம்னு சொல்லிட்டு இருக்குது. வியூஸு கம்மியாக இருக்கிறதுனால என்னால் எதுவும் பதிவிட முடியல. ரொம்ப சிரமங்களாக இருக்குது பதிவிடுறதுக்கு, மன கஷ்டங்களாக இருக்குது. அதனால் தான் அப்படியே வச்சுருக்கேன். சரியா? அதனால் நம்மளோட சேனலுக்கு கொஞ்சம் வியூஸ் அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.